என்னை எதுக்காக அப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி என்ன பார்த்ததே இல்லையா என்ன?
இல்ல, நான் உன்னை சும்மா தான் பார்த்தேன். உன்கிட்ட ஒரு விஷயம் நான் கேட்கணும். நீ பாட்டுக்கு என் கூட கிளம்பி வந்துட்டியே, நம்ம கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். உன்னுடைய மாமா ஏன் நம்ம கல்யாணத்துக்கு வரல? அவர் எதை பத்தி கவலைப்படலையா? நீ எங்க இருக்க, யார் கூட வாழற, உயிரோட இருக்கியா செத்தியான்னு கவலைப்படலையா? பேசாம நாம ஒரு தடவை உங்க மாமாவை போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
வேண்டாம், எனக்கு வர இஷ்டம் இல்ல. அது சரி, இன்னைக்கு நீங்க எதுக்கு மாமாவை பத்தி எல்லாம் கேக்குறீங்க? நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கனே, அவன் என்னோட மாமா இல்ல, ஒரு கொடுமைக்காரன்.
ம் நீ நீ எதுக்கு இப்ப கோவப்படுற? நான் சும்மா தானே கேட்டேன். உனக்கே தெரியும்ல நம்ம கிராமத்துல எல்லாரும் எப்படி சாகுறாங்கன்னு. போலீஸ்காரங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ மிருகம் அடிச்சு போட்டுருச்சான். உனக்கு என்ன தோணுது? இது மிருகத்தோட வேலையா இல்லைனா பூதம், பேய், பிசாசு ஏதாவது அடிச்சிருக்குமா?
இது கண்டிப்பா மனுஷங்களோட வேலைதான். ஆனா எல்லாரும் தேவையில்லாம பேய் பூதம்னு கதை கட்டுறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாம மண்டையில போட்டு குழப்பிக்காதீங்க. இப்ப படுத்து தூங்குங்க.
இங்க பாரு, அன்னைக்கு கிராமத்துல பூஜை நடந்தது, எல்லாருமே வந்திருந்தாங்க. நீ அங்க வரவும் இல்லை, அப்புறம் பூஜையும் பண்ணல. ஏன்?
எனக்கும் கடவுளுக்கும் ஒத்தே வராது, அதனாலதான் நான் வரல. ஏன்? இங்க பாருங்க, இப்ப ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, படுத்து தூங்குங்க. காலையில நாம சீக்கிரமா எந்திரிக்க வேண்டாமா?
இல்ல, இன்னைக்கு நாம தூங்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ராத்திரி முழுக்க முழிச்சிருக்கணும். இன்னைக்கு ராத்திரி முழுக்க நான் உன் கூட முழிச்சே தான் இருக்க போறேன். ராத்திரி முழுக்க.
உண்மையதான் சொல்றேன். ராத்திரி முழுக்க முழிச்சிருக்க போறேன். ராத்திரி முழுக்க முழிச்சிருக்க ஆசைப்படுறேன். நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன் செல்லம். நான் உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்.
என்னை விடுங்க,
நான் உன்னை விட மாட்டேன்.
என்னை விடுங்கன்னு சொன்னேன். என்ன விடுங்க. நான் உன்கிட்ட சொன்னேன்ல, என்ன தடுக்காதேன்னு சொன்னா இல்லையா?
ஜெய் சிவசம்போ.
உன்னை கொல்ல போற.
ஓம் க்ளீம் ஜெய் சிவசம்போ. ஓம் சாமுண்டாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் ஐம் க்ளீம் க்ளீம். ஓம் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, ஓம் சம்போ மகாதேவா.
என்னை விட்டுடு, என்ன மரியாதையா விட்டுடு,
மகாகாலாய துஷ்டகாலாய நமக. ஓம் காலபைரவாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் கைம் பட். ஓம் மகாதேவாய ஸ்வாஹா.
என்னை விட்டுருன்னு சொல்றல.
ஓம் காலபைரவாய நமக.
உன்னோட சேர்த்து இந்த மொத்த கிராமத்தையும் நான் அழிச்சிடுவேன் கோரி.
ஓம் மகாதேவாய நமக. போயிடு, ஒழுங்கா இந்த உலகத்தை விட்டே போயிடு.
மரியாதையா என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, மரியாதையா என்னை விட்டுடு.
இந்த கிராமத்துக்காரங்க உனக்கு அப்படி என்ன கெடுதல் பண்ணாங்க? போயிடு, இந்த உலகத்தை விட்டே போயிடு. சொல்றத கேளு, இந்த உலகத்தை விட்டே போயிடு.
உன்னோட சேர்த்து நான் எல்லாரையும் கொன்னுடுவேன்.
இந்த பிசாசு கிட்ட இருந்து நான் உனக்கு முக்தியை கொடுக்க போறேன். போயிடு, இந்த உலகத்தை விட்டே போயிடு. இத பாரு, இந்த பிசாசை இந்த உலகத்தை விட்டு அனுப்பணும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும். இத பிடி, அவளை எரிச்சிரு, அவளுக்கு முக்தியை கொடு.
என்னை விட்டுடு, சொன்னா கேளு, என்னை விட்டுடு,
அவளுக்கு நெருப்ப வை, அவளுக்கு முக்தியை கொடு. இந்த பிசாசை எரிச்சு சாம்பலாக்கிடு. இவளை எரிச்சு தீய சக்திக்கு ஒரு முடிவு கட்டு.
என்னை விட்டுடுன்னு சொன்ன.
ஓம் க்ளீம் ஜெய் சிவசம்போ. ஓம் சாமுண்டாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் ஐம் க்ளீம் க்ளீம். ஓம் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, ஓம் சம்போ மகாதேவா.
நீ என்ன கொல்ல போறியா? நீ என்ன கொல்ல போறியா? நீ என்ன உயிருக்கு உயிரா காதலிச்சல, நீ என்ன கொல்ல போறியா?
ஓம் க்ளீம் ஜெய் சிவசம்போ. ஓம் சாமுண்டாயை நமக. ஓம் துர்காயை நமக.
நீ என்ன ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணிக்கிட்டல, நான் உன்னை என்னைக்கு விட்டுட்டு போக மாட்டேன்.
ஓம் ஐம் க்ளீம் க்ளீம். ஓம் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, ஓம் சம்போ மகாதேவா,
உன்னை நான் தனியா விட்டுட்டு போகவே மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. இல்ல வேண்டாம், என்ன விட்டுரு. எனக்கு அழிவே கிடையாது, யாராலையும் என்ன கொல்ல முடியாது. உன்னோட சேர்த்து நான் மொத்த கிராமத்தையும் அழிச்சிடுவேன்.
ஓம் க்ளீம் ஜெய் சிவசம்போ. ஓம் சாமுண்டாயை நமஹ.
உன்னோட சேர்த்து மொத்த கிராமத்தையும் அழிச்சிடுவேன்.
ஓம் துர்காயை நமஹ. ஓம் ஐம் க்ளீம் க்ளீம். ஓம் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, ஓம் சம்போ மகாதேவா.
எந்த காரணத்தை கொண்டு உன்னை தனியா விட்டுட்டு போக மாட்டேன். உன்னோட சேர்த்து மொத்த கிராமத்தையும் அழிச்சிடுவேன்.
ஓம் க்ளீம் ஜெய் சிவசம்போ. ஓம் சாமுண்டாயை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் ஐம் க்ளீம் க்ளீம். ஓம் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. இங்க பாரு, எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையை நான் உன்கிட்ட மறைக்காம சொல்லிட்டேன். அப்படி சொல்லாம மறைச்சிருந்தா அது பெரிய பிரச்சனையாயிருக்கும். இன்னொரு விஷயம் லோகேஷ், இந்த பிசாசுங்களுக்கு ஒரே ஒரு லட்சியம்தான், அதுங்களோட வாரிசை இந்த உலகத்துக்கு கொண்டு வரணுங்கிறது தான்.
பார்த்து மெதுவா. என்னாச்சு? இப்படி உக்கார. என்னாச்சு உனக்கு?
அட, இந்த மாதிரி நேரத்துல இப்படி எல்லாம் நடக்கிறது சகஜம்தான்.
என்ன இந்த மாதிரி நேரத்துலயா? என்ன நடக்கும் எனக்கு புரியல.
நீங்க சரியான டியூப்லைட். நீங்க அப்பாவாக போறீங்க.
என்ன உண்மையாவா?
ம்.
நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். நீ கவனமா இரு. அப்புறம் என் குழந்தையும் பார்த்துக்கோ, சரியா? நான் வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேன்.
லோகேஷ், நான் சொன்னல உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு.